அனைவருக்கும் இந்நேர வணக்கம். குரும்பசிட்டி சித்தி விநாயகர் ஆலயம் கொடி ஏகி இன்று நாலாம் நாள். அந்த நாலாம் நாள் திருவிழா நல் விதமாக நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவனுக்காக ஒரு பாடலை குறும்பசட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி பக்தி நெறியாக பாரெல்லாம் ஓங்கி நிற்க பரமன் மகன் அருள் பாலித்துக் கொள்ள அன்பு நேயர்களின் நெஞ்சம் குளிர்ந்திடவே ஆனந்தமாக ஒரு பாடலை ஆனை முகனுக்காக யான் இயற்றித் தருகின்றேன். அருள் கொடுக்கும் கொடையொன்று ஆனை மூகன் நென்றி அருள் கொடுக்கும் கொடையொன்று யானை மூகன் நென்றி அருமகு ஓங்கவே அவனருள் தான் தருவான். அறமகு ஓங்கவே அவனருள் தான் தருவான். கொடுக்கும் அகிலம் சிறந்து நிற்க யானை மூகன் அசைந்து வர, அகிலம் சிறந்து நிற்க ஆனை மூகன் அசைந்து வர, இகமதில் என்றும் இன்பங்கள் சேர்ந்திருக்க, இகமதில் என்றும் இன்பங்கள் சேர்ந்திருக்க. துன்பமில்லா வாழ்வை தந்தவன் நீ என்றோ, துன்பமில்லா அவ்வாழ்வை தந்தவன் நீ என்றோ, தும்பிக்கையா பாதம் பற்றியே நாம் நிற்க, தும்பிக்கையா பாதம் பற்றியே நாம் நிற்க, துணை அகனே வந்தே துயர்தனை போக்கிருவாய், துணிவாக நீ வந்தே உயர்தனை போக்கிருவாய், நிதமானும் மனத்தினிலே இன்பங்கள் தந்திருவாய், நிதமானும் மனதினிலே இன்பங்கள் தந்திருவாய். வர வேண்டும் இங்கே தர வேண்டும் நலம் பெற வேண்டும், உன்னை நினைக்கும் போதிலே நீ என்றும் மனதிலே வர வேண்டும். ஆ. நன்றி, வணக்கம்.